தமிழ் மீட்சுறணும் வென்றாக வேண்டும் தமிழ்வா என்ன சொல்ல போடா தமிழ் பிள்ளைகள் நாங்கள் அனுமதிக்க முடியாது என் மொழி என்பது உலகத்தில் ஆக சிறந்த இலக்கிய வளமை கொண்டது கேரள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா அவர்கள் உலகில் ஆக சிறந்த இலக்கியங்களை கிரேக்கர்கள் சீனர்களை தாண்டி உலகில் உண்டென்றால் அது தமிழர்கள்தான் என்று கேரள ரவிவர்மா பதிவு செய்கிறார் அதில் அடுத்த வரி பதிவு செய்கிறார் அந்த தமிழ் என் தாய்மொழியின் தாய் என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்கிறார் அப்படிப்பட்ட எங்கள் மொழியை சிதைத்து அழிக்க இந்தி இந்திக்காரர்கள் இந்தி மொழி நினைக்குமானால் ஒரு மலையாளி அவன் பீகாரி அவன் குஜராத்தி அவன் மராட்டி அவன் போஜ்புரி எல்லோரும் சேர்ந்து இந்தியா என்ற நாட்டுக்குள் ஒரு நாட்டின் குடிமக்களாக வாழ்கிறோம் என் நேஷனாலிட்டி தமிழ் என் சிட்டிசன்ஷிப் இந்தியன் நான் தமிழன் அது என் தேசிய அடையாளம் நான் இந்தியன் என்பது என் குடி அடையாளம் நான் இந்திய நாட்டின் குடிமகன் அவ்வளவுதான் ஆனால் ஒரே மொழி ஒற்றை மொழி இந்தி ஆட்சி மொழி என்று திணித்தால் இங்கே பல நாடுகள் பிறக்கும் பல மொழிகள் ஆட்சி மொழி இன்று இருந்தால் இந்தியா ஒரே நாடாக இருக்கும் இந்தி மட்டும்தான் ஒரே மொழி இந்தியாவின் மொழி என்று திணித்தால் இங்கே பல நாடுகள் பிறக்கும் அதை எந்த கொம்பாதி கொம்பனும் தடுக்க முடியாது அது தேவையில்லாத வேலையை செய்யவிடாது பிரிவினையை தூண்டுவது தேசப்பற்றை குலைப்பது இறையாண்மையை சிதைப்பதெல்லாம் யார் என்று பாருங்கள் காவிரியில் எனக்கு ஒரு சொட்டு தண்ணீர் பெற்று எனக்கு உரிய நீரை தர முடியாத நீங்கள் இறையாண்மை பேசுவது தேச ஒற்றுமை பேசுவது சகோதரத்துவம் சமத்துவம் வேற்றுமையில் ஒற்றுமை என்று பேசுவதெல்லாம் எவ்வளவு வேடிக்கையானது என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தம்பி ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள் என்னுடைய வளம் எல்லோருக்கும் என் தமிழன் பேரன்பும் பெருந்தன்மையும் கொண்டவன் என்னுடைய நறுமணம் பெட்ரோல் எல்லோருக்கும் என்னுடைய நெய்வேலி பழுப்பு நடக்கிற மின்சாரம் எல்லோருக்கும் என்னுடைய அணு மின்சாரம் அழிவு எனக்கு பயன் எல்லோருக்கும் என்னுடைய அனல் மின்சாரம் எல்லோருக்கும் அழிவு எனக்கு எல்லோருக்கும் நீங்கள் எண்ணூரில் வந்து பாருங்கள் அனல் மின்சாரத்தில் இருந்து வெளிவருகிற அந்த உலர் சாம்பலை என் மக்கள் சுவாசித்து எத்தனை பேர் நோயால் இறக்கிறோம் ஆனால் பயன் உங்கள் எல்லோருக்கும் எப்படி இருக்குது ஒரு நிலத்தில் நாம் அவரங்குலை கொழிஞ்சி செடி இப்படி பல்வேறு செடிகளை வெட்டி போடுகிறோம் சனப்பை புல் இதெல்லாம் வளர்த்து வெட்டி போடுறோம் ஏன் அது செடிதான் உயிர் தான் ஏன் இன்னும் ஒரு செடி நல்லா வளர்வதற்கு உரமாக அந்த செடிகள் விழுகிறது அப்படி இந்த இனங்கள் எல்லாம் நன்றாக வாழ்வதற்கு தமிழ் இனம் விழுவது எவ்வளவு காலத்துக்கு விழுவது நான் ஒரு ரூபாய் மத்திய அரசுக்கு கொடுத்தால் இருபத்தி எட்டு காசு திருப்பி தருகிறது அதே பீகாரும் குஜராத்தும் மகாராஷ்டிராவும் ஒரு ரூபாய் கொடுத்தால் மூன்று ரூபாய் எண்பது காசு திருப்பி கொடுக்கிறது இந்திய பொருளாதார நாட்டின் பொருளாதாரத்தை நிறைப்பதிலே முதல் பங்கு மகாராஷ்டிரா இரண்டாவது மாநிலம் நான் மூன்றாவது மாநிலம் கர்நாடகா ஆனால் எங்களுக்கு என்ன உரிமை தந்திருக்கிறது ஒன்றும் இல்லை ஒன்றும் கிடையாது நீ மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கணுமா அவன் போய் மன்னிச்சு நிக்கணும் இந்த மானங்கட்ட நிலைமையை ஒழிக்கணும்னா ஒன்றுதான் இருக்கு மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் தன்னாட்சி மாநிலங்கள் உரிமைகள் பாதுகாக்க விடம்னா ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்கணும் இந்தியாவை பாரதிய ஜனதா ஆள்வது விட்டா காங்கிரஸ் ஆள்வது இந்த துயரத்தை ஒழிக்கின்ற துரத்தை அடிக்கணும்டா தமிழ்நாட்டுக்குள்ள பி அப்படின்னு ஆடுறான் யாவனையும் நுழைய விடப்படாது எவ்வாறு நல்லா கவனிச்சிக்கவிங்கள ராத்திரிக்கு பேசுகிறேன் நீ விவரமாக பாரு நல்லா பேசுகிறேன் பாரு இப்போ வெயில் எரிச்சு நான் நினைப்பேன் நான் காட்டு மில் காட்டு வெல் மில் வெட்டி களை எடுத்து கரும்பு வெட்டி வேலை செஞ்சாலும் ஆடு மாடு மேய்ச்சுவன் இந்த மனுஷன் டாக்டர் பெரிய குடும்பத்து பையன் எனக்காக வந்து வெயில் நின்று கிடக்கிறாரு அப்படிதான் நமக்கு ஏதாவது காய்ச்சல் தலைவலினா வைத்தியம் பார்த்து விடுவோம் அப்படி அவருக்கு ஏதாவது பிரச்சனைன்னா நமக்கு தெரியாது வைத்தியம் அதனால் அவர் நம்மளை காப்பாற்ற வந்தால் அவரை காப்பாற்ற ஆள் தேட முடியாது அதனால் நான் சொல்கிறத உள்வாங்கிக்க ராத்திரி இருக்கு கச்சேரி நல்லா கேட்டுக்க இவங்களை ஓடிச்சிடணும் இந்திய கட்சின்னு தமிழ்நாட்டுக்குள்ளா எந்த ஸ்டேட்டுக்கு வரக்கூடாது அவன் வட போய் அங்கு போ அங்கு போ அப்படின்னு ஒரே வழிதான் இருக்குது நாம் வளர்வது வெல்வதை தவிர இவங்களை தற்காத்து தடுத்து தமிழர் நிலத்தை வளத்தை மக்களின் நலத்தை காப்பாற்ற உன் மொழியை மீட்சுற வைத்து அதை காப்பாற்ற நாதி கிடையாது நாதி கிடையாது இப்போ புரிஞ்சுக்க நாதி கிடையாது அதனால் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என் அன்பு உடன் பிறந்தார்கள் எங்கள் பேச்சுக்களை உற்றுக்கே கவனிக்கிற என் தமிழ் சமூக சொந்தங்கள் என் அன்பு உடன் பிறந்தார்கள் இந்த மண்ணின் மக்கள் எல்லோரும் இந்த பிள்ளைகள் தன்னலமற்றி நிற்கிற தனித்து நிற்கிற துணிந்து நிற்கிறோம்ல ஒரு களத்தில் ஒருத்தருக்கு துணிச்சல் வேணும்ல இப்போ ஒரு இடத்துல சண்டைக்கு போகிறான் அப்பா ஏய் நீ வாப்பா ஏய் கூட வாப்பா ஏய் நீனு வாப்பா நீனு வாப்பா ஏய் நீனு வாப்பா இவன் வீரனா கோளைய வாழட்டும்டா எத்தனை பேர் வராண்டா வாடா என்று ஒரு ஆள் போறாம்பார் அவன் தான் டச்சிங்க அவன் தான் வீரன் இந்த கூட்டம் சண்டைக்கு வர்றவன் கோளை அது தெரியுமில்ல உனக்கு எல்லா புளி வருது புளி வருது எல்லாரும் என் மேலே ஏறி படுத்துக்கிறங்கன்னு ஒருத்தன் படுத்துக்கிட்டான் கீழே புலி வருது புலி வருது வாங்க கடிச்சப்புறம் நான் கீழே எல்லோரும் ஏன் மேலே ஏறிப்படுத்துக்கிறேங்கன்னு கீழே படுத்துக்கிட்டாங்க பாதுகாப்பாக இதுதான் திமுக இதுதான் அதிமுக இதுதான் பிஜேபி இந்த திரத்தி வரதில் அந்த புலி யாரு நினைக்கிற அதான் நான் அதுதான் நான் எனக்கு பயனுதான் எல்லாம் ஒருத்தன் மேலே ஒருத்தன் ஏறிப்படுத்து கேட்குறான் இருக்கட்டும் ஏப்ரல் பத்தொன்பதாவது எத்தனை பேர் இதே வழியில் சாகிறான்னு தெரிய போதில்லை பார்த்துருவான் அன்னைக்கு இருக்குல்ல அன்னைக்கு இருக்குல்ல நீ சின்னத்தை எடுத்துட்ட அப்படி நெருக்கடி கொடுத்து என்னை விட்டா பயந்து படுத்துருவான்ட்டு நீ இந்த சாதைக்காரனுக்கு சீட்டு கொடுத்தாதான் இந்த தொகுதியில் வெல்ல முடியும் நிலைமை வைத்திருக்காய் இது வளர்ச்சி இல்ல வீழ்ச்சி இழிவு இந்த மதத்திற்காரனுக்கு சீட்டு கொடுத்தால்தான் இங்கே வெல்ல முடியும் என்ற உணர்வை நீ வச்சிருக்க அந்த நிலைமைய வச்சிருக்கா இதுவும் விழிவு ஆனால் இதில் தமிழன் இனத்திற்கு தமிழ் இனத்திற்கு தமிழ் நிலத்திற்கு தீங்கு என் தீங்கான சிந்தனையோடு அவன் உரிமையை பாதுகாக்காது அவன் உணர்வை மதிக்காது உள்ளே நுழைந்தால் எவனும் முடியாது முடியாதுங்கிற நிலையை உருவாக்குவதுதான் சரியானது பாதுகாப்பு வளர்ச்சி அதை புரிஞ்சுக்கணும் அந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வரணும் இல்லைன்னா மாண்டு போவாய் வழி கிடையாது எல்லாவற்றையும் சரி செய்ய உனக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு இந்த மைக் எதை எதையோ சின்னமாக கொடுத்தான் கடைசியாக இதை கொடுத்துட்டான் ஏன்னா எந்த பையில நம்ம சின்ன இல்லாமல் பேச முடியாது அதை கையில் பிடிச்சி தான் பேச முடியும் தாமரைக்கு ஓட்டு கேட்குற தம்பியும் சரி சூரியனுக்கு ஓட்டு கேட்குற ஐயா தம்பியும் சரி ரெட்டலைக்கு போடும் கேட்குற ஐயாவும் சரி என் சின்னத்தை கையில் வச்சு தான் பேசியான் இது சின்ன இல்லை அப்படின்னு நினைக்கும் போது சீமான் முகம் வரும் ஐயோ அப்படி ஏண்டா அவனுக்கு விவசாயம் கொடுத்துருக்கலாமே இந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத ஓட்டு போட ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாய உலகின் மக்கள் சின்னம் இந்த ஊழி வாங்கி சின்னம் நாள்தோறும் பாடு ஆனாலும் துன்பப்பட்டோம் யாராருக்கும் ஓட்ட போட்டு ஓட்டாண்டி ஆகி புட்டோம் இந்த நிலம் மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற அப்பா ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற தங்க ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட மக்கள் இந்த உரிமை இழந்து கிடக்கிற உழைக்கும் மக்களே உங்கள் உரிமைக்காக ஓங்கி ஒழிக்கும் குரலாக எங்கள் ஐயா மருத்துவர் கருப்பையாவர்கள் இருப்பார்கள் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை இந்த சின்னத்திலே அழுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் இந்த துன்பங்களை துரத்தி நீங்கள் விடுவி பெற வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன் பறக்கட்டும் பறக்கட்டும் புளிக்குடி சிறக்கட்டும் சிறக்கட்டும் குடி மாய்க்கு சின்னத்திலே வாக்களியுங்கள் மான தமிழ் மக்களுக்கு வாழ்வழியுங்கள் எங்களுக்கு நீங்கள் செலுத்தும் வாக்கு மொழி காக்கும் இனம் காக்கும் மண் காக்கும் மானங்காக்கும் மண்ணின் மக்களின் நலங்காக்கும் என்கிற உறுதியை தருகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் நமது வெற்றி அதை சொல்லும் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம்